நன்னா.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
முந்தியோதேத்த விநாயகரே கைலை முக்கண்டனாருடதன் மகனே.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன்னடவாய்.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
வேலருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயக முன்னடவாய்.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அன்னை சரஸ்வதியானவளே தயை நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆடுது குமி அண்ணன் போலே தயை அலங்குதம்மா காலில் முஞ்சலங்கை.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆவரம்பூ போல மங்கையரே நீங்கள் நாளைக்கொரு மூலம் தள்ளி நில்லு.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே.